Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் chenaikilangu பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்பவும் போல் தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பொரியல் செய்கிற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இதை போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், செய்கிறதும் ரொம்பவே சுலபம் தான். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
chenaikilangu பொரியல் பண்ணுறதுக்கு சேனைக்கிழங்குடைய தோலை சீவிட்டு இதை மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. chenaikilangu கொஞ்சம் சொனைக்குங்கிறதுக்காக நிறைய பேர் விரும்புறது கிடையாது. ஆனால் நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்க, அந்த சொனைக்கிற தன்மையே நம்மளுக்கு இருக்காது. இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கொஞ்சோண்டு புளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை ஒரு ஆட்டை கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீத அளவுக்கு நீங்கள் குக்கார மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ரெண்டு பத்து தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்க தேங்காய் அதிகமாக சேர்க்க வேணாம்னா ஒரு சில்லு வேணா நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு நாலு பல் பூண்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிறது மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்குன்னு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ காய் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு எழுபது சதவீத அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வரவும் தண்ணியை வடிகட்டிட்டு இந்த காயை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த காயை நம்ம தாளிச்சு விட்டுறலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா வெடிச்சு பொரியறதுக்கு முன்னாடி நீங்கள் வெங்காயத்தை சேர்க்காதீங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். இந்த பொரியலுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு மூணு எனக்கு கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிடலாம். அந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாகி இந்த அளவுக்கு வதங்கி வரும் பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில இந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த மசாலாவை நம்ம முதல்ல வதக்கும் போச்சுல அதனுடைய பச்சை வாசனை போயிரும். அந்த பொரியல் சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம காய் வேக வைக்கும் போச்சுல உப்பு போட்டிருக்கிறதுனால பார்த்து பக்குவமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த பச்சை வாசனை எல்லாம் இந்த மசாலாவுக்கு போயிருச்சு. இந்த சமயத்துல நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சிருக்கிற அந்த கிழங்கெல்லாம் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு முக்கால் அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கிறதுனால இது சீக்கிரமாவே குக் ஆயிரும். தீயை கொஞ்சம் நல்லா தணிச்சு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் குக் பண்ணா போதும். சூப்பரான chenaikilangu பொரியல் நம்மளுக்கு ரெடி ஆயிட்டு பாருங்க. கறி சுவையை காட்டிலும் இந்த கிழங்கு பொரியலுடைய சுவை ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதே மெத்தட்ல செஞ்சீங்கன்னா அந்த காய் நம்மளுக்கு சுனைக்கவும் செய்யாது. கண்டிப்பா செஞ்சு பாருங்க.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.